அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேவதை வசிய நாள் அல்லது பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Triple five manifestation day. ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து ஐந்து அப்படிங்கிற அமைப்பு நமக்கு நாளைய தினம் வருகிறது. ஒவ்வொரு மாதத்துலேயும் இதை மாதிரி அமைப்பு வரும்பொழுது அதை பற்றிய ஒரு பதிவு நம்ம சேனலில் போடுறது அப்படிங்கிறது வழக்கம். போன மாதமும் நம்ம போட்டிருந்தோம் ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ட்டு. அதுக்கு போன மாதம் மார்ச் மாதத்தில் ட்ரிபிள் த்ரீ அப்படின்னு போட்டிருந்தோம். இந்த மே மாதத்தில் நாளைக்கு ஐந்தாவது மாதம் ஐந்தாவது தேதி. அதனால் நாளைக்கு காலையில் ஐந்து ஐந்து மணிக்கு அல்லது மாலை ஐந்து ஐந்து மணிக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நேரம். நிறைய பேர் நாங்கள் ஏன் அஞ்சு அஞ்சு மணிக்கு செய்யணும், ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு செய்யலாமா அல்லது மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதில் உங்களுக்கு வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் மணி ஆறாயிடும். நீங்கள் ரொம்ப அவசர அவசரமாக அதை வந்து ஒரு ஹரிபரியில் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் எழுதினாலும் சரி, அல்லது உங்கள் மனதால் நினைத்தாலும் சரி, அல்லது வார்த்தைகளை உச்சரித்தாலும் சரி, ஆற அமர நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன உச்சரிக்கிறீங்க அப்படிங்கிறதை காட்சிப்படுத்தி உச்சரித்தால் மட்டுமே முழு பலன் அது உங்களுக்கு தரும். ஸோ நீங்கள் அவசர அவசரமாக அஞ்சு ஐம்பத்தஞ்சு மணிக்கு நீங்கள் செய்கிறதை காட்டிலும் ஐந்து ஐந்து மணிக்கு செய்வது தான் உங்களுக்கு முழு பலனை தரும். நீங்கள் ஒரு வரி எழுதுனீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி கற்பனை பண்ணுறது, இது எல்லாத்தையும் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஐம்புலன்களையும் பயன்படுத்தி, கண், காது, மூக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த சுவை, இது எல்லாத்தையும் அந்த காட்சிப்படுத்துதலில் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் அதை நினச்சி பார்த்தீங்கன்னா, விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த பலன் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நடைபெறும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறை அப்படிங்கிறது, நம்ம முன்னாடி இன்னைக்கு காலையில் நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன், அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஐந்து மாதங்களில் உங்களுடைய கனவு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நனவாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நாளை இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செய்வதால் வரும். ஏற்கனவே நம்ம அந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் அர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த காலை பதிவிலே நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு புதிய பரிமாணத்துக்கு போக போகுது, அதுவும் நீங்கள் நினச்ச மாதிரி போக போகுது. அதனால் என்னெல்லாம் மாற்றங்கள் வருமோ அதையெல்லாம் ரொம்ப நீங்கள் எதிர்மறை எண்ணத்தோட வரவேற்க தயாராக இருங்கள் அப்படின்னு நம்ம அதில் சொல்லியிருந்தோங்க. நாளை காலை ஐந்து ஐந்து மணிக்கு அல்லது நாளை மாலை ஐந்து ஐந்து மணிக்கு நாம் செய்ய வேண்டிய மற்றொரு சக்தி வாய்ந்த ஒரு கயிறு முடிச்சு போடும் முறையை தான் நம்ம இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது not manifestation technique அப்படின்னு இதற்கு பெயர். ஏற்கனவே ஒரு பௌர்ணமி பதிவில் நான் இதே ஒரு கயிறு மட்டும் போதும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் அது ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாளை காலையிலையும் சரி அல்லது மாலையிலையும் சரி ஏதாவது ஒரு வேளை இதை நீங்கள் செய்யலாம், அல்லது இரண்டு வேளை இரண்டு விருப்பத்திற்காக நீங்கள் இதை செய்யலாம், தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் காலையில் செய்யும் பட்சத்தில் குளிக்கணுமா, ப்ரஷ் பண்ணணுமா, முகம் கழுவணுமா எதுவுமே தேவை கிடையாது. அதே போல் நீங்கள் முன்னாடி நாள் அசைவம், அதாவது இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு நாங்கள் நேரடியாக செய்யலாமா, தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டோ மாதவிடாய் தீட்டோ இருந்தால் அவங்களும் செய்யலாம், எந்த வயதினரும் செய்யலாம், ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே என்ன வயசாக இருந்தாலும் சரி அவங்களுக்குன்னு ஒரு ஆசை, ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம் இருக்கும். அது நிறைவேறிட்டா அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. ஸோ அதை நிறைவேறும் பொருட்டு நீங்கள் இந்த விஷயத்தை நாளைக்கு செய்யலாம். இதை மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் உள்ளன் த்ரெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாதாரண பூக்கட்டுற நூலோ அல்லது வந்து இந்த நாடா மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம சூடிதார் பேண்ட்லலாம் இருக்கும், அதான் மாதிரி கயிறோ ஏதாவது ஒரு கயிறு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பேப்பர்லாம் டைப் பண்ணுவோம்ல எக்ஸாம் ஹாலில், அந்த ட்வைன் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம். பட் ஆனால் அந்த கயிறானது அடுத்த ஐந்து மாதம் உங்களிடம் பத்திரமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே, அதாவது திக்னஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ துணி தைக்கிற நூல்லாம் எடுத்தீங்கன்னா அது எங்கே இருக்குதுன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கயிறாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம அந்த சரியாக ஐந்து ஐந்து மணிக்கு நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல தரையில் உட்காந்தாலும் சரி, அல்லது நீங்கள் சேர்லேயோ பெட்லேயோ எங்கே உட்காந்தாலும் சரி, ஐந்து முடிச்சுகள் நீங்கள் உங்கள் இரண்டு கைகளையும் வைத்து போட போகிறீங்க. இப்போ நான் ஒரு கையில் மொபைலில் வச்சுருக்கிறதால என்னால் உங்களுக்கு போட்டு காமிக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு முடிச்சு போடுவோம் இல்லையா, அதை மாதிரி ஐந்து முடிச்சு நீங்கள் போடணும். ஒவ்வொரு முடிச்சையும் நீங்கள் போடும் பொழுது நான் நினைத்தது நடந்து விட்டது, கேட்டது கிடைத்து விட்டது அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை ஒவ்வொரு ஒரு முடிச்சு போடும்பொழுதும் நீங்கள் சொல்லுங்க. உறக்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்க மனசுக்குள்ளாரே நீங்க சொல்லிக்கலாம். நான் நினைத்தது நடந்து விட்டது, கேட்டது கிடைத்து விட்டது, எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடந்துடுச்சு, என்ன கேட்டீங்களோ அது கிடைச்சிடுச்சு, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இவ்வளோதான். ஒரு முடிச்சு போட்டுட்டு இந்த ஒரு வாக்கியத்தை, நான் நினைத்தது நடந்து விட்டது, கேட்டது கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு இந்த ஒரு வரியை மட்டும் உங்க மனசுல சொல்லுங்க. காலையில அஞ்சு முடிச்சு போடலாம். அத மாதிரி மாலை நேரத்துல ஏதாவது ஒரு வேளை போட்டாலே போதும். சரி, இதை நீங்க போட்டுடுறீங்க. இதை போட்டுட்டு நீங்க என்ன செய்யணும்? தினம்தோறும் இது வந்து உங்க கண் பார்வையில படுற மாதிரி வைக்கணும். அடுத்த ஒரு ஐந்து மாதத்திற்கு, அதாவது ஒரு நூத்தி ஐம்பது நாள்.
எப்போல்லாம் இதை நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய விருப்பம் வந்து சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத இந்த கயிறை பார்த்து நீங்கள் சொல்லலாம். சில பேர் கயிறு கையில் கட்டிப்பாங்க, சில பேர் கழுத்தில் கட்டிக்கலாம், சில பேர் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல, அது சமையல் அறையோ படுக்கை அறையோ இல்லை ஒரு ஹால்லையோ எங்கே வேணாலும் இந்த கயிறு வந்து தினம்தோறும் நீங்கள் ஒரு தடையாவது இதை நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு தகுந்த இடத்துல, பாதுகாப்பான இடத்துல, யாரும் வந்து எளிதில் இதை வந்து தொந்தரவு செய்யாத மாதிரி ஒரு இடத்துல வந்து வையுங்க. இப்போ நம்ம இதை சொல்றோம், உடனே ஒரு கூட்டம் இருப்பாங்க. முடிச்சு போட்டா நீங்க நினைச்சது நடந்துருமா? ஏன் மக்களை இப்படி ஏமாத்துறீங்க? நிச்சயமா இப்ப கமெண்ட் செக்ஷன்ல பாருங்க, யாராவது கேட்பாங்க, இதெல்லாம் வந்து உண்மையா, ஏன் இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்னு கேட்குற ஒரு கூட்டத்திற்கு அடுத்து ஒரு இரண்டு நிமிடம் நான் சொல்லக்கூடியதையும் கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. டாக்டர் எம் ஆர் காப்மேயர் அப்படிங்கிறவரு அமெரிக்காவோட மிகப்பெரிய உளவியல் நிபுணர். நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். சுய முன்னேற்றத்திற்கான நிறைய புத்தகங்கள், நீங்கள் விரும்புவது எதுவாக இருந்தாலும் அதை அடைவது எப்படி, அதாவது how to get whatever you want in your life, எண்ணங்களை மேம்படுத்துங்கள், இதோ உதவி, here is help அப்படின்னு நிறைய புத்தகங்கள். அவ்வளவு, அதாவது வாழ்க்கை எனக்கு வேணவே வேணாம், இது என்ன ஒரு லைஃபு, நான் வாழவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறவங்களை கூட வாழ்க்கையில வெற்றிகரமாக வாழச் செய்தவர் டாக்டர் எம் ஆர் காப்மேயர் அவர்கள். உங்களில் எத்தனை பேருக்கு இவரை தெரியும், இவர் புத்தகங்களை நீங்க படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த புத்தகங்களை நீங்க படிக்கணும்னா அமேசான்ல இருக்கு, ஃப்ளிப்கார்ட்ல இருக்குது. நீங்க இன்னைக்கே ஆர்டர் பண்ணி கூட நீங்க இதை படிச்சு பார்க்கலாம். நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்து விதமான உத்வேகங்களையும் அளிக்கக்கூடியது. நம்ம சேனல்ல நான் தரக்கூடிய அனைத்து இத மாதிரி பாசிட்டிவிட்டியான பதிவுகளும் சரி, அல்லது ஆன்மீக ரீதியான பதிவுகளும் சரி, தகுந்த என்ன சொல்றது, நம்ப தகுந்த விஷயங்களிலிருந்து, அதாவது புத்தகங்களிலோ அல்லது நெட் சோர்ஸ்ல இருந்து தான் எடுத்து நான் உங்களுக்கு தரேன். நான் ஒவ்வொரு பதிவுக்கும் நான் இதுல இருந்து தான் எடுக்கிறேன் அப்படிங்கிறத ஓப்பனா உங்ககிட்ட சொல்ல முடியாது. எத்தனை யூடியூபர்ஸ் அந்த மாதிரி ஓப்பனா சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நீங்க என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இதுல சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இவர் எழுதின புக்கை நீங்க படிச்சு பார்க்கலாம். அவர் எழுதிய புத்தகம் how to get whatever you want in your life அப்படிங்கிறதுல எழுபத்தோரு வெற்றிக்கான, நீங்கள் நினைத்ததை பெறுவதற்கான வழிமுறைகளை அவர் வந்து விளக்கியிருக்கிறார். அதுல ஒரு வழிமுறை தான் இந்த not technique. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து கூகுள்லையோ அல்லது இன்ஸ்டாகிராம்லையோ போயிட்டு இந்த not manifestation technique இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு சில பேர் இந்த நக்கல் நையாண்டிலாம் பண்ணுறாங்க, அவங்க வந்து நம்மளை பற்றி பேசுங்க. இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போ நம்ம முடிச்சு இதை மாதிரி போட்டுட்டோம். இவ்வளோ கேப் இருக்கணுமா ஒரு முடிச்சுக்கும் இன்னொரு முடிச்சுக்கும் அப்படின்லாம் எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் கிட்ட கிட்ட அந்த முடிச்சு போட்டாலும் சரி, அல்லது கொஞ்சம் தூரமாக போ போட்டாலும் சரி, இந்த கயிறை நீங்கள் அடுத்து வர ஐந்து மாதத்திற்கு நீங்கள் பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அதை தினம்தோறும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை தினம் தினம் அதுக்கிட்ட சொல்லுங்கள். அதனால் நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.